Sri குருபியோ நமஹ. King twenty four into seven நேயர்கள் அனைவருக்கும் மீனாட்சி சுப்பிரமணியனின் அன்பான வணக்கங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடத்துல எல்லாரும் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய குரு பெயர்ச்சியின் பலன்கள் தான் இப்ப நம்ம கேட்க போறோம். குரு அப்படிங்கிறவர் முழு சுபகிரகம். சில ராசிக்காரர்களுக்கு அவர் யோகராக வருவார், சிலருக்கு அவயோகராக வருவார். எப்படி இருந்தாலும் கோச்சாரத்தில் குருவின் பார்வை அப்படிங்கிறது எல்லா ராசிக்காரர்களுக்கும் ஒரு விதமான வளர்ச்சியை தான் கொடுக்க போகுது. குழந்தை பாக்கியம் வேணுமா, திருமண பாக்கியம் வேணுமா, தொழில்ல வளர்ச்சி வேணுமா, எது எடுத்தாலும் பொருளாதாரத்துல உயர்வு வேணுமா, எது எடுத்தாலும் இந்த குருவின் அனுகிரகம் அப்படிங்கிறது பரிபூர்ணமாக வேணும். அப்படிப்பட்ட குருவானவர் இந்த மங்களகரமான குரோதி வருடத்துல சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி, மே மாதம் ஒன்னாம் தேதி பகல் ஒரு மணி அளவுல மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இது திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி இந்த பெயர்ச்சியானது இந்த தேதியில் நிகழப்போகிறது. ரிஷப ராசிக்கு வரக்கூடிய குரு பகவான் அங்கிருந்து கன்னி ராசி, விருச்சக ராசி, மகர ராசி இந்த மூன்று ராசிகளையும் பார்வையிட போறார். இவருடைய பார்வையினால் பலம் பெறக்கூடிய ராசிகள் என்னென்ன, யாரெல்லாம் பொருளாதார ரீதியாக உயர்வடைய போறாங்க, இது எல்லாமே இப்ப நம்ம கொஞ்ச நேரத்துல தெரிஞ்சுக்க போறோம். இந்த பொது பலன் அப்படிங்கிறது எல்லாருக்கும் பொதுவாக இருக்கக்கூடியது. ஜாதகம் அப்படிங்கிறது வேறுபடும். அவங்கவங்க ஜாதகத்துல என்னென்ன தசாபுக்தி காலங்கள் போகுது அதை பொறுத்துதான் இங்க பொதுவாக சொல்லக்கூடிய பலன்கள்ல எத்தனை உங்களுக்கு நடக்கும், எத்தனை நடக்காம போகும் அப்படிங்கிறதும் இருக்கு. நிறைய பேருக்கு வந்து பொது பலன்ல சொல்ற மாதிரி பலன்கள் நடந்து சந்தோஷமா இருக்காங்க. சிலர் வந்து எனக்கு அது நடக்கலையே அப்படிங்கிற ஒரு ஆதங்கத்துல இருப்பாங்க. காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு நடந்து கொண்டிருக்கக்கூடிய தசாபுக்தி உங்களுக்கு சாதகமற்ற தசா காலமாக இருக்கிறதுனால எந்த கோச்சாரத்துல குரு வந்தாலும் சரி, சனி வந்தாலும் சரி, உங்களுக்கான நிகழ்வுகள் அப்படிங்கிறது கொஞ்சம் மாறுபட்டு இருக்கும். அந்த வகையில இப்போ ஒரு ஒரு ராசிக்கும் இந்த guru peyarchi பலன் எப்படி இருக்குங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King twenty four into seven app. Download King twenty four into seven.
அன்பான மேஷ ராசி அன்பர்களே, பாக்யாதிபதியாகவும் விரையாதிபதியாகவும் இருக்கக்கூடிய குரு பகவான் இத்தனை காலம் உங்களுடைய ராசியிலேயே இருந்தார். இப்ப ராசியை விட்டு நகர்ந்து தனஸ்தானமான இரண்டாம் இடத்துக்கு வரார். ராசியில இருக்கும்போது பொதுவாக எல்லாரும் நல்ல பலன்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டாம் இடத்துக்கு போறாரே, கொஞ்சம் பலன்லாம் குறைய போகுதா அப்படிங்கிற கவலை மேஷ ராசிக்கு இல்லை. ஏன்னா தனஸ்தானத்துல இருக்கக்கூடிய அந்த நட்சத்திரங்கள் எல்லாமே மேஷத்துக்கு சாதகமான நட்சத்திரங்கள். தனஸ்தானத்தில் குரு இருப்பதும் ஒரு அருமையான அமைப்பு தான் மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும். இன்னும் சொல்ல போனா ராசியிலேயே அமர்ந்து உயர்வை கொடுத்ததை காட்டிலும் தனஸ்தானத்திற்கு வந்து உங்களுக்கு பொருளாதார ரீதியாக ஒரு உயர்வை கொடுக்கறது இன்னும் அதிகமாகவே நீங்க வந்து பார்க்க போறீங்க. ஏன்னா தொழில் ரீதியான மாற்றத்தை அதிகம் இந்த பெயர்ச்சியில மேஷராசி என்பர்கள் காண போறீங்க. திருமண வயதுல இருக்கக்கூடியவர்களுக்கு நிச்சயம் இந்த குரு பெயர்ச்சியும் திருமண பாக்கியத்தை மேஷராசி அன்பர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்க போகுது. அதனால போன வருஷத்துக்குள்ள முடியலையே அப்படிங்கிற ஒரு டென்ஷன்ல இருந்தவங்களாம் இன்னும் ஒரு வருஷம் இருக்கு அப்படிங்கிற ஒரு நிம்மதியோட வரனெல்லாம் எடுத்து பாருங்க. நிச்சயம் திருமணம் அப்படிங்கிறது கைகூடி வரப்போகுது. இரண்டாம் இடத்துல குரு அமர்றதுனால பொருளாதார ரீதியாக உங்களுக்கு கொஞ்சம் உயர்வு அப்படிங்கிறது இருக்கும். வீட்லயும் கையில பணப்புழக்கம் இருக்கும். பெண்கள் அங்கங்க காசெல்லாம் வச்சிட்டு இருப்பீங்க, அது இன்னும் அதிகரிக்கும். பத்திரமா அங்கேயே இருக்கும், சேமிப்பு மாதிரி. அந்த அளவுக்கு கையில் பணப்புழக்கம் இருந்துட்டே இருக்கிறதுனால செலவை காட்டிலும் வரவு கொஞ்சம் கூடுதலாக இருக்க வாய்ப்புகள் உண்டு. தொழில், வியாபாரம், வேலை செய்யக்கூடியவர்களுக்கு அதுல வளர்ச்சியும் ஒரு நல்ல விதமான மாற்றத்தையும் இந்த குரு பெயர்ச்சியானது உங்களுக்கு தரவிருக்கு. ஏன்னா அவருடைய பார்வையானது கன்னி, விருச்சகம், மகரம் இது மூணு உங்களுக்கு என்ன பாவகமாக வருது அப்படின்னா ஆறு, எட்டு, பத்து இந்த பாவகங்களாக வருது. ஆறு அப்படிங்கிறது நம்ம செய்யக்கூடிய வேலை. இந்த வேலையில ஒரு மாற்றம், ரொம்ப வேலை கிடைச்சது, ஆனா அந்த வேலையில ஏதோ ஒரு சின்ன சிக்கல்கள் இருந்துட்டே இருந்தது அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு அந்த சிக்கல் எல்லாம் தீரக்கூடிய காலமாக இந்த குரு பெயர்ச்சி காலம் இருக்கும். அதே மாதிரி மறைமுகமான வருமானங்கள் கையில் வரக்கூடிய காலமாக இருக்கு. இன்வெஸ்ட்மெண்ட்ல போட்டு வச்சிருந்தேன், அப்படியே இருக்கு, ஒன்னும் ஷேர்ஸ் எல்லாம் உயரவே இல்லை அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் அதெல்லாம் உயர்ந்து அதன் மூலமாக ஒரு வருமானம் வருது. இல்லை யாருக்கோ என்னைக்கோ கொடுத்து வச்சிருந்த காசு கையில வருது. இந்த வகையிலெல்லாம் பண வரவுகளை உங்களுக்கு இந்த குரு பகவான் ஏற்படுத்தி கொடுக்க போறார். தொழில் ஸ்தானமான பத்தாம் இடத்துல குரு பார்வை விழறதுனால நிச்சயம் வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார். ரொம்ப நாளா தொழில் தொடங்கணும் அப்படிங்கிற ஒரு முயற்சியில இருக்கவங்களுக்கு கடகடன்னு லோன் சாங்ஷன் ஆகி வேலை தொடங்குறது அப்படிங்கறதெல்லாம் அற்புதமாக இந்த காலகட்டத்துல நடக்க போகுது. வீட்டில் இருக்கக்கூடிய சங்கடங்கள் அப்படிங்கிறதும் குறைய ஆரம்பிக்கும். இரண்டாம் இடத்துல குரு அமர்றதுனால அமரும் இடத்துல சில சங்கடங்கள் அப்படிங்கிறது குரு பகவான் ஏற்படுத்துவார். அந்த சங்கடமும் கஷ்டத்தை கொடுக்காது, ஒரு பாரத்தை கொடுக்கும். அதனால பணம் கையாளும் பொழுது கவனமாக இருங்க. ரொம்ப நம்பிக்கையாக இருக்கிறவங்க கிட்ட கூட என்ன கொடுக்குறோம் ஏது கொடுக்குறோம் அப்படிங்கிற ஒரு கணக்கை வைத்துக் கொள்ள வேண்டியது மிக மிக அவசியம். குடும்பத்தில் இருப்பவர்கள்னால சின்ன சின்ன மனக்கசப்புகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. மொத்தத்துல மேஷ ராசி அன்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியானது தொழில் ரீதியாக ஒரு அற்புதமான வளர்ச்சியை தரப்போகுது. இப்போ குருவிற்கான வழிபாடுகள் என்னென்ன அப்படின்னு பார்க்க போறோம். பொதுவா எல்லாரும் பரிகாரங்கள் என்னென்ன அப்படின்னு கேட்கறதுலதான் ஆர்வமாக இருப்பீங்க. ஆனா பரிகாரம் எப்ப பண்ணணும் அப்படின்னா, உங்களுடைய சுய ஜாதகத்துல உங்களுடைய லக்னாதிபதி லக்னத்திற்கு குருவானவர் யோகரா அவயோகரா அப்படின்னு பார்த்துட்டு, யோகராக இருந்து ஜாதகத்தில் வலுவில்லாமல் இருந்தாலோ அல்லது அவயோகராக இருந்து உங்களுடைய ஜாதகத்துல மிக வலுவாக அமர்ந்திருந்தாலோ மட்டும்தான் பரிகாரங்கள் அப்படிங்கறது நீங்க செய்யணும். மத்தபடி இந்த மாதிரி பெயர்ச்சி காலங்கள்ல நீங்க வழிபாடுகள் செய்தாலே போதுமானது. அப்ப குருவிற்கான வழிபாடுகள் இந்த குரு பெயர்ச்சியில யார் யாரெல்லாம் செய்யணும்னா எல்லா ராசிக்காரர்களும் செய்யலாம். குறிப்பாக ஒரு ஐந்து ராசிக்காரர்கள் நிச்சயம் குருவிற்கான ஆலயத்திற்கு சென்று வர வேண்டியது மிக மிக அவசியம். அது யார் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மிதுன ராசிக்காரர்கள், துலாம் ராசிக்காரர்கள், மீன ராசிக்காரர்கள், தனுசு ராசிக்காரர்கள், சிம்ம ராசிக்காரர்கள். இந்த அஞ்சு ராசிக்காரர்களும் ஒரு முறையாவது இந்த குரு பெயர்ச்சி காலத்துக்குள்ள நான் சொல்லக்கூடிய ஆலயங்கள்ல ஏதோ ஒரு ஆலயத்திற்கு சென்று குரு வழிபாடு அப்படிங்கறத செய்யலாம். என்னென்ன ஆலயம் எல்லாருக்குமே பெரும்பாலும் தெரிஞ்சிருக்கும். ஆலங்குடி, திட்டை போகலாம். சென்னையில இருக்கக்கூடியவர்கள் பாடியில் அமர் அமைந்திருக்கக்கூடிய குருவின் ஆலயத்திற்கு செல்லலாம். இது தவிர்த்து பிரசித்தி பெற்ற ஆலயமான குருவாயூர் மற்றும் திருச்செந்தூர், இந்த ஐந்து ஆலயங்கள்ல சென்று இந்த ஐந்து ராசிக்காரர்கள் எந்த ஆலயத்திற்கு சென்று வேணாலும் வழிபாடுகள் நடத்தலாம். மீதி இருக்கக்கூடியவர்களும் தாராளமாக இந்த ஆலயத்திற்கு சென்று வரலாம். சரி, நான் இங்க இல்லத்திலேருந்து இருந்தே பண்றேங்க, எனக்கு கோவிலுக்கு போகிறதுக்கெல்லாம் வசதி அமையல, வீட்டில இருந்தே ஏதாவது பண்ணலாமா அப்படின்னா, வியாழக்கிழமை வியாழக்கிழமை நீங்க நெய் விளக்கு ஏற்றி வழிபடுவது மிக மிக விசேஷ பலனை தரும்.
அதுவும் இந்த நான் சொன்ன இந்த ஐந்து ராசிக்காரர்கள் கட்டாயம் பண்ணலாம். திருச்செந்தூர் முருகன் படம்லாம் வீட்டுல இருக்குன்னா அதுக்கு முன்னாடி விளக்கேற்றி வைத்து வழிபடுவது அப்படிங்கிறதும் நீங்க செய்யலாம். இந்த குரு அப்படின்னு சொன்னாலே நிறைய பேர் என்ன பண்ணிடுவீங்க, ஆலயத்துக்கு போய் தட்சிணாமூர்த்தியை போய் வழிபட ஆரம்பிச்சிருவீங்க. தட்சிணாமூர்த்தி அப்படிங்கிறது சிவனின் அம்சம். இப்ப குருவை வழிபடணும் அப்படின்னா நவகிரகங்கள்ல இருக்கக்கூடிய குருவை வழிபடுறது மிக மிக விசேஷம். அதை தவிர்த்து திருச்செந்தூர் முருகனையோ குருவாயூரப்பனையோ வழிபட்டீங்க அப்படின்னாலும் இந்த குருவிற்கான அனுகிரகம் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். அதனால உங்க வீட்டுக்கு அருகே ஏதாவது குருவாயூரப்பன் கோவில் இருந்தது அப்படின்னா அங்க சென்று கூட நீங்க வந்து வழிபடலாம். இந்த ஐந்து ஆலயங்கள் போக முடியல அப்படின்னா இந்த ஆலயத்திற்கும் சென்று நீங்க வழிபடலாம். இல்லை இல்லத்திலேயே அந்த படங்கள் வைத்து நெய் தீபம் ஏற்றி வைத்து வழிபடுவது மிக மிக விசேஷம். சரி, எனக்கு இந்த எந்த விஷயமும் பண்ண முடியல, நான் வெளிநாட்டுல தங்கியிருக்கேன், இல்ல நான் பிற மதத்தை சார்ந்து இருக்கேன், ஆனாலும் எனக்கு ஏதாவது குரு குருவை வந்து நல்ல முறையில வழிபடணும் இல்ல ஆக்டிவேட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் உங்களுடைய செயல்களின் மூலமாக குருவை பிரீத்தி செய்யலாம். குரு அப்படின்னு சொல்லக்கூடியது யார் அப்படின்னா ஐந்து வயதுக்கு உட்பட்ட குழந்தைகள் குருவை குறிக்கக்கூடியவர்கள். அதே மாதிரி உங்களுக்கு ஒரு ஞானத்தை ஒளியை தரக்கூடியவர்கள் குரு, கல்வி கற்றுத்தரக்கூடியவர்கள் குரு, கலையை கற்று கற்றுத்தரக்கூடியவர்கள் குரு, தாய் தந்தையர் ஒரு குரு ஸ்தானத்துல இருக்கக்கூடியவர்கள். இவர்களுக்கெல்லாம் இயன்ற உதவிகளையும் பணிவிடைகளையும் நீங்க செஞ்சுட்டே வந்தீங்க அப்படின்னாலுமே குருவின் கடாட்சம் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். அதனால நான் வெளிநாட்டுல இருக்கேன் அப்படிங்கிறவங்க இந்த மாதிரி ஏதாவது ஒரு வகையில உங்களால செய்து கொள்ள முடியும் அப்படின்னா நீங்க வந்து செய்யலாம். ஆதரவற்ற ஐந்து வயதிற்கு குறைவாக இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு உதவிகள் செய்யறது இதெல்லாமுமே குருவின் கடாட்சத்தை உங்களுக்கு அதிகம் கொடுக்கும். அப்படி இல்லையா, இலவசமாக உங்களுக்கு தெரிந்த வித்தையை, அதாவது ஞானத்தை பிறருக்கு கற்றுத்தருது, இதுவுமே குருவின் கடாட்சத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். என்னால ஆலயம் சென்று வழிபட முடியல அப்படிங்கிறவங்க இந்த வகையிலெல்லாம் குருவிற்கான வழிபாடுகளை நீங்க செய்து கொள்ளலாம். மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய உணவு வகைகளை நீங்க அன்னதானமாக வழங்கினாலும் குருவின் அனுகிரகம் கிடைக்கும். அதனால குருவிற்கான பரிகாரமாக இதை எடுத்துக்கொள்ளாம குருவிற்கான வழிபாடாக எடுத்து அனைத்து ராசிக்காரர்களும் செய்யலாம். குறிப்பாக நான் சொன்ன ஐந்து ராசிக்காரர்கள் கட்டாயம் இந்த குரு பெயர்ச்சி காலத்துல இதெல்லாம் செய்து குருவின் அனுகிரகத்தை பெற்று நல்ல விதமாக உங்களுடைய வாழ்க்கையில எல்லாமே நல்லதாக நடக்கணும்னு இறைவனை பிரார்த்திக்கிறேன். மீண்டும் வேறு ஒரு நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், ராம் ராம்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். இருநூறு கோடி பார்வையாளர்களை கடந்து King twenty four into seven ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King twenty four into seven.